ம் காயின்
போடுங்க போடுங்க, கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
I got supplies.
Three சிக்ஸ் சிக்ஸ் தான் எனக்கு வேணும்.
பறக்கிற பவர் இல்லையா? வாங்க கரெக்டா போவோம்.
மேல ரெண்டு மூணு பொட்டியில இருந்தவனுங்க எல்லாம் பறக்கிறது
ம் வாங்க போலாம்.
ஏ ஆமாம், எனக்கும் தான்
அது அதை எடுத்துட்டீங்க எடுத்துட்டீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
இல்ல. இன்னொன்னு இப்ப ரெண்டாவதா ஒரு மம்மி சூட் அடிச்சான், அவன்கிட்ட இருக்குது.
வாங்க வண்டி எடுத்து வர நகருங்க.
பேண்டேஜ் ப்ரோ. ஒரு இருபத்தி ஆறு பேர் லைவுக்கு வந்தாங்க ப்ரோ. லைவை கட் பண்ண வேண்டியதாக போச்சு.
கணக்கு ஃப்ரெண்டு கேட்குற தான் வரும். ஏன் ரகுஜி லைவ் போட்ட உடனே கட் பண்றாருன்னு கேட்கானுங்க என் ஃப்ரெண்ட்ஸ் கூட.
அதுதான் ப்ரோ, இப்படி ஏதாவது ஒரு பக் ஆயிருது ப்ரோ. நான் என்ன ப்ரோ பண்ணுவேன்
நீ வியாவின் ஸ்பீட் கூட லைவ் போட்டே அவன் இட்டாச்சி பார்த்துட்டு சொன்னான், என்ன போட்டு போட்டு உடனே கட் பண்ணிட்டாரு. ரெண்டு
சார்? இப்போ லைவ் போட்டல, இது என்ன ப்ராப்ளம்னா லைவ் ஓடுச்சு.
கட்கா போன்னு சொன்னீங்களே.
ஏய்
கட்கா கட்கா கட்கா
ஏதாவது ஒரு முடிவு எடுங்கய்யா.
இல்ல பறக்கிறது இல்ல, கட்கா போன்னு சொன்னீங்க.
கட்கா போலாம்.
பண்றதுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரிஸ்டம்ல போட்டால் தான் கரெக்டாக இதாகுது.
ரகு ப்ரோ ட்ரையல் ஈவெண்ட் இல்ல கேக்குதா?
ம் ம்
Pistol bro, light machine gun, soft machine gun, இப்படி கன் கில் எடுக்கணும் சொல்லுங்க. பிஸ்டில் ப்ரோ, ஷார்ட் கன்னு, ஸ்னைப்பர் ரெண்டு.
வாங்க போலாம் வாங்க.
நான் போன மேட்ச்ல எல்லாத்தையும் எடுத்தேன், ஆனா எனக்கு வரல.
ஏன் நான் எடுக்கணாமா?
ஏன்
நீ மட்டும் எடுத்தா போதுமா?
இது
வாங்க போகலாம், வாங்க போகலாம் போகலாம் போகலாம்.
எடுத்துட்டீங்களா? இங்க இன்னும் இருக்குது.
குயிக் மேக் ஒன்று போட்டிருக்கேன். ஐயோ கரெக்டாக இருங்க.
ஐயோ என் போன் சூடாகுது இன்னைக்கு.
ப்ரோ யாரோ ஒரு ஸ்னைப்பர் வச்சுக்கிறீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு நான் ஷார்ட் கன் வச்சிருக்கேன்.
கொடு.
நேரத்துக்கா
இந்தாங்க இந்தாங்க ஸ்னைப்பரு சிக்ஸ் எக்ஸு.
பேண்டேஜ் எடுத்துட்டு வந்துருக்குறீங்களா? என்கிட்ட பேண்டேஜ் வேற இல்லை.
இந்தாங்க ஏஆர் ஏஆர் வேணாம்.
ஏய் ஃபோர் எக்ஸ் ஒழுங்கா கொடுத்துரு. எனக்கு ஏன் எதுவும் வேணாம்.
இந்த என்ன போறேன்
ஏய் எம் ஃபோரை கொடு.
எல்லாம் போட்டீங்க.
வண்டியில போறேன்.
எனக்கு ஒரு பொட்டை மட்டும் விட்டுருங்க, நான் ஷொட்கன்ல அடிச்சு நொக் பண்ணிடுறேன். அதுக்கு அப்புறம் ஸ்னைப்பரு எஸ்எம்ஜியில் கில் எடுத்திருப்பேன், ஏஆர்ல கில் எடுத்திருக்கேன், பிஸ்டலில் கில் எடுத்துறேன். இனி மெஷின் கன் இருக்கு, ஷாட் கன் இருக்கு, ஸ்னைப்பர் இருக்கு.
என்னத்துக்கு
ஓகே, அந்த ட்ரையல் மிஷின் உண்டு ப்ரோ. ட்ரையல் ஒன்று பண்ணி பார்த்துருவோம்.
ஏதோ ட்ரையல் மிஷன்.
அப்படி
ஆமா,
அப்படின்னா
பத்து ட்ரையல் மிஷின் முடிக்கணும். நான் ஏற்கனவே அஞ்சு முடிச்சிட்டேன்.
ரகுஜி ரகுஜி நமக்கு எதுக்கு தேவையில்லாது? வீடியோ போட்டோம்னா சப்ஸ்கிரைப் ஏத்தணுமா, லைக் வாங்கணும், மணி என்ன
கனவுல கூட நடக்காத விஷயத்தை எவ்வளோ அசாத்தியமா சொல்றான் ப்ரோ.
நடக்கும் ப்ரோ, நடக்கும், நம்பிக்கை வை.
எங்க போறோம்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஸ்கூல் தான் அப்பார்ட்ஸ் போறேன்.
தெரியல, அப்பார்ட்மெண்ட் போறோம்னு நினைக்கிறேன். போறது சரி, உனக்கு லைஃப் இல்லை ப்ரோ, பாத்துக்கோ.
எங்கேயாவது ரீகால் இருக்கிற இடமா ஃபைட் எடுக்கலாம்.
லைஃபாவது மயிராவது
யாஸ்னியா கீஸ்னியா போறோம்.
காசுனியா ஃபியூல் இல்லையே,
ஏ ரொசா போவோம், ரொசா போவோம். ஆ நமக்கு ரீகால் முடியுது ப்ரோ, ரீகால்.
அப்புறம் முடியுதுன்னா இங்கே இருக்கலாம்.
இங்கே இருக்கும்.
ஃபியூல் முடிஞ்சு
ஏ என்ன ப்ரோ இங்கே நிப்ப?
வண்டியில இருக்கியா? அதெல்லாம் பார்க்கறது இல்லையா?
மொத்த ஃபியூல் காலின்னு நான் சொல்லிட்டே இருக்கிறேன், எடுத்து போட மாட்டேங்கிறீங்க. அப்புறம் மயிரா அப்படிங்கிறது.
யாரும் வண்டியில இல்லையே ஃபியூலு.
ஆ அப்புறம் வண்டியில பார்க்கணும்,
அப்ப
கீழே ஸ்மோக்கு,
எடுத்து நான் டிரைவ் தான் பண்ண முடியும்.
இங்க ஸ்மோக்கு.
Watch out!
ஒரு இதே வாயா எடுத்துட்டேன், ஃபியூல் எடுத்துட்டேன்.
இரு இரு இங்கிருந்து அடிக்க போக பார்ப்போம்.
எங்க ஸ்மோக் ப்ரோ?
லூட் அடிச்சுட்டு போயிட்டானே. லூட் அடிச்சுட்டு போயிட்டான் ப்ரோ. ஸ்மோக் முடிஞ்சிருச்சு.
ப்ரோ ஒருத்தர் இறங்குறான் பாரு, ஒருத்தர் இறங்குறான் பாரு. டிஜே ப்ரோ
இறங்குறான் இறங்குறான் இறங்குறான். நான் அடிச்சுக்கிறேன், நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
Marked a location.
அடி ப்ரோ, அடி ப்ரோ, அழுத்துங்க அழுத்துங்க. நைஸ்.
அவன் இப்பதான் ரீகால் ஆகி வந்திருக்கிறான்.
ஆமா பாவம், அவன்கிட்ட பட்டி தான் நினைக்க கூடாது.
ம் ரீகால்ல ரெண்டு வண்டி இருக்குது.
வந்து அப்பார்ட்ஸில் எனிமி இருக்கிறானுங்க இந்த அப்பார்ட்டில்.
Marked a location.
ஆமா, அப்பார்ட்ஸ்ல இருக்கிறானுங்க.
வண்டி எடுத்து இஞ்சி இந்த ரிச்சில் விடு ப்ரோ, இந்த ரிச்சில் விடு.
Watch out!
Okay, MG three வச்சுக்கிறான். இந்த ஸ்னைப்பர் கீழே இறக்கிடுறேன். எம்ஜி த்ரீ பார்த்தோன்னா மனசு மாட்டேன்.
வா.
வா.
எம்ஜி த்ரீ அனுப்பி வச்சுன்னு வச்சுக்கிறான். நாட்டோ ஸ்னைப்பர் கீழே இறக்கிட்டேன்.
பயங்கரமான seven point six two player.
ஆ அதுக்கப்புறமா போட்டும் போட்டும் போகிற உங்க வேலை புண்டைய பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும்டா. நானே லைவ் வரலன்னு கடுப்புல வரேன்.